இப்போ இன்னைக்கு என்ன பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா, வாழைத்தோப்பில் வந்து இலை அறுக்கிறதுக்கு வந்துக்கிறாங்க. அது எப்படி அறுத்து கட்டுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இவர் தான் ரெகுலராக எப்பவுமே அறுப்பார் வாழை செடியில் கன்று. இலை அறுக்கிறதுக்கு அண்ணன் தான் வருவார். எப்படி அறுத்து எப்படி கட்டுறாருன்னு பார்க்கலாம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு கட்டில் வந்து 200 இலை வைப்பாங்க. ஃபுல்லாக ஒரு கட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அமௌண்ட் 250 ரூபாய் வரும். 1.25 ரூபான்னு எடுக்கிறாங்க. இது ஒரு இலை வந்து நம்ம தோட்டத்துலேயே வந்து அறுத்துன்னு போயிடுவாங்க அவங்களே.
20 கை வச்சாச்சுப்பா. இந்த லைனுக்கு 10 கை, இந்த லைனுக்கு 10 கைப்பா. இது 200 இலை, 200 இலைப்பா. இது இந்த இலையை வந்து இப்போ நான் கட்டாக சுற்றுவேன்.
இலை அறுக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க, அதை அடுக்கி கட்டணும், அதுதான் பெரிய வேலையே. இப்போ கட்ட சொல்லுவார் பாருங்க நீங்களே. சைடில் இருக்கிற வாய் சர்வே அறுத்தணும். அதை வச்சு தான் நம்ம கவுரில் எடுத்துன்னு வர மாட்டோம் கட்டுறதுக்கு. இது இருக்குது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா வாழை இலை தான். இதே நம்ம அறக்காது விட்டோம்னா வாய் கட்டாக மாறிடும். இதான் வாய் கட்டுன்னு சொல்லுவாங்க. கவுரு கூட பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். இது அரையாறாது. இதை வச்சு தான் வாழை கட்டு இப்போ கட்டி எடுத்துன்னு போக போகிறோம் நம்ம.